இந்த மாதிரி மைசூர் போண்டா செஞ்சு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கிளைமேட்டுக்கு ஏற்றா போல் மைசூர் போண்டா தாங்க பண்ண போகிறேன். ஒன்றரை கப்பில் வந்து இந்த பெரிய கப்பில் வந்து ஒன்றரை கப்பில் வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரை கப்பு சேர்த்துக்கிறேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு வந்து தயிர் சேர்த்துக்கிறேங்க. நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். குக்கிங் சோடா வந்து தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க. குக்கிங் சோடா சேர்த்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேங்க. மாவு பாருங்கள், ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி எடுத்தேன் பாருங்கள். முக்கால் டம்ளர் அளவு தாங்க தண்ணி சேர்த்துருக்குறேன். மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணுங்க. தண்ணி மட்டும் பார்த்து அளவாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து மாவு வந்து நல்லா ஊறட்டுங்க. மாவு வந்து நல்லா ஊறட்டுங்க. இந்த போண்டா வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ரெண்டு சட்னி வந்து ரெடி பண்ண போகிறேங்க. தக்காளி சட்னிங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா எடுத்துருக்கேங்க. இந்த தேங்காய் சட்னிக்கு வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. தக்காளி சட்னிக்கு வந்து இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. தேங்காய் சட்னிக்கு வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், போண்டா தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ரெண்டு சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். தாளிப்பும் கொடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து போண்டா வந்து ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டுக்கலாங்க. அதான் வெந்துருச்சுன்னா அப்படியே மேலே வந்து எம்பி வந்துருங்க. பாருங்கள், ஃபஸ்ட் டைம் வந்து போண்டா போட்டு எடுத்துக்கிட்டேங்க. ஒவ்வொரு போண்டாவும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. செகண்ட் டைம் போடும்போது கொஞ்சம் கரெக்டாக ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சு.
பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்க தாங்க ஷேப் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தாச்சு பாருங்கள். உள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஏன்னா தயிர் சுகர் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாங்க. இந்த போண்டாவை தேங்காய் சட்னி கொஞ்சம், தக்காளி சட்னி கொஞ்சம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.